வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா தாறுமாறான பயங்கர சரிவில் காணப்படுது. இந்த வரலாற்றில் ஒரு மோசமான சரிவுக்கான காரணம் என்ன, மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் என்னங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபாய் தொண்ணூறு பைசாவும் ஒரு கிலோ ஒரு லட்சத்து எழுபத்தி ரெண்டாயிரத்து தொள்ளாயிரம் ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுறதில்ல. கடந்த ஒரு வாரத்தை பொறுத்த வரைக்கும் வெள்ளியோட விலையானது பத்தாயிரத்தி நூறு ரூபாய் அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. அவ்வப்போது ஏற்றங்கள் இருந்தாலும் ஒட்டுமொத்தமாக சரிவின் வேகம் தாக்கம் அதிகமாக இருக்குது. இதற்கு முக்கியமாக இந்திய அமெரிக்க பங்குச்சந்தைகள் காரணம்னு சொல்லலாம். இந்திய பங்குச்சந்தையில் குறிப்பாக ரிலையன்ஸ், அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா வங்கி சார்ந்த பங்குகள் வந்து சிறப்பாக செயல்பட்டுட்டு வர வேலையில் அமெரிக்காவில் வந்து பார்த்தீங்கன்னா வால்மார்ட், அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா யுனைடெட் ஹெல்த் போன்ற பங்குகள் சிறப்பாக செயல்படுது. இதன் காரணமாக ஒட்டுமொத்த பங்குச்சந்தை ஏற்றமடையுது. இதனால் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரியறதுக்கான பெரிய வாய்ப்பு உருவாயிருக்கு. இதே வேளை இருபத்தி நாலுக்கு தங்கம் ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஐந்தாவும் சவரன் விலை ஒரு லட்சத்து முந்நூற்றி அறுபது ரூபாயாக காணப்படுற வேலையில் அரை பவுன் ஐம்பதாயிரத்தி இரநூத்தி அறுபதாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து இதே போல சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. தங்கத்தோட விலையானது கடந்த ஏழு நாட்களில் அவ்வப்போது சிறு ஏற்றங்கள் அங்கங்கே இருந்தாலும் ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா மூன்றாயிரத்து நானூற்றி ஐம்பத்தி ஆறு ரூபாய் அப்படிங்கிற வீழ்ச்சியில தான் காணப்படுது. இது மேற்கொண்டு இந்த வாரத்தில் ஒரு லட்சம் ரூபாயிலிருந்து தொண்ணூற்றி ஆறாயிரம் இல்லை தொண்ணூற்றி ஏழாயிரத்தி எட்நூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்குது. அதே வேளையில் அடுத்து நம்ம இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இதோட விலை ஒரு கிராம் பதினோராயிரத்து நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுற விலை. சவரன் விலை தொண்ணூற்றி ஓராயிரத்து தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாவும் இதே வேளையில் அரை பவுன் நாற்பத்தி ஐந்தாயிரத்து தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு ரூபாவாக காணப்படுற விலை. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இதே போல் தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. தங்கத்தோட விலையானது கடந்த ஏழு நாட்களை பொறுத்த வரைக்கும் மூன்றாயிரத்தி இரநூத்தி எட்டு ரூபாய் சரிஞ்சிருக்க விலை. இது மேற்கொண்டு தொண்ணூற்றி ஓராயிரத்துலேருந்து எண்பத்தி எட்டாயிரம் இல்லை எண்பத்தி ஒன்பதாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க இந்த வாரத்தில் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.